புலி தனிச்சு தான் வேட்டையாடுன்ற மாதிரி இந்த தேர்தலையும் நாங்கள் தனிச்சு நிற்கிறோம் ஆனால் நம்ம பண்ணியிருக்கிற அக்கப்பூர் என்னன்னா இதுக்கு பின்னாடி திமுக அலுவலகம் இருக்கு திமுக அலுவலகத்துக்கு முன்னாடியே மேடையை போட்டு வெற்றி செய்யக்கூடிய ஆட்கள் நாம தான் இருக்க முடியும் நான் வரும்போது ஒரு பதாகை பார்த்தேன் நாற்பதுக்கு நாற்பது என்று எழுதப்பட்டிருந்தது திமுக போஸ்டரில் பார்த்தேன் தவறு இன்னும் கூடுதலாக எழுதிக்கோங்க நாற்பதுக்கு அறுபத்தி ஒன்று இதுவரைக்கும் அறுபத்தி ஒன்று இது வரைக்கும் அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு பேர் செத்து போயிருக்காங்க கள்ளக்குறிச்சியில நீங்க என்ன செய்யணும் நாற்பதுக்கு அறுபத்தி அஞ்சு போட்டு போயிடணும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் அருமை சொந்தங்களே இந்த தேர்தல் என்பது வெறும் காசுக்கான தேர்தலா அல்லது இலவச பொருட்களுக்கான தேர்தலா அல்லது பணத்திற்கான தேர்தலா என்பதை நீங்கள் முடிவு செய்யணும் ஏன்னா இந்த இடத்தில் மரியாதைக்குரிய அந்நியூர் சிவா அவர்கள் வெற்றி பெற்று போனார்களே ஆனால் இன்னொரு சாராய வியாபாரி அதிகமாக தோன்றுவார் அவரை சொல்லல இன்னொருத்தர் வருவார் அப்படின்னு சொல்றேன் இந்த இடத்திலே உண்மையிலேயே உண்மை நேர்மையுமாக ஒரு பிள்ளை நின்று கொண்டிருக்கிறாள் மருத்துவம் படித்து விட்டு இளைய பிள்ளையாக இந்த மண்ணையும் மக்களையும் எப்படியாவது மாற்றி ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா இருந்த ஆட்சி காலத்துல தான் ஒருத்தர் பாடிட்டு இருந்தார் கைது சீரைக்கு அஞ்ச ஆட்டம் காசுக்கு விலை போக மாட்டோம் ஆமா அவர் பாடிட்டு இருந்தார் அதுக்கப்புறம் ஊரு கூறு சாராயம் தள்ளாடுது தமிழகம் ஊத்தி கொடுத்த உத்தமிக்க போயசுல உல்லாசம் உண்மையிலேயே அந்த அண்ணனை காணும் எங்க ஊர்ல எல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டிருக்கோம் உண்மையிலேயே இப்ப என்ன எழுதணும் இப்ப என்ன எழுதணும் ஊத்தி கொடுப்பது யார் இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க என்று சொல்லி அவர்களுக்காக ஒரு சங்கம் எழுப்பியாவது நான் போராடுவேன் என்று பேசினேன் அந்த அம்மா மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் இப்ப எங்க போனாங்க இன்னும் எங்க அண்ணன் ஒருத்தருக்குலாம் இந்த செய்தி தெரியல தெரிஞ்சிருந்தா கொந்தடிச்சு எழுந்திருப்பாரு நான் பேர் சொல்ல விரும்பல

என்றைக்கு கல்வி என்றைக்கு மருத்துவம் இன்றைய சாதிய கணக்கெடுப்பு இன்றைக்கு இடஒதுக்கீடு என்றைக்கு நமக்கான அடிப்படை வசதிகள் என்னைக்கு தேடி இருக்கோம் நாம தேடி இருந்தா ஒழுங்கான சாலை கிடைச்சிருக்கும் நல்ல கல்வி கிடைச்சிருக்கும் பெண்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும் நல்ல பாதுகாப்பு கிடைச்சிருக்கும் இது எது ஒன்றையாவது உறுதி செய்திருக்கிறாங்களா இந்த விக்ரவாண்டி தேர்தல் தொடங்கினதுல இருந்து எங்க அண்ணன் கேட்டுட்டு இருக்காங்க சாராயம் குடிச்ச சத்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிங்களே விவசாயிகளுக்கு இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்கீங்களான்னு உடனே இன்னைக்கு சொல்றாங்க கொள்முதல் விலையில கூடுதலாக ஆதரவு விலையாக சாதாரண நெல்லுக்கு நூத்தி அஞ்சு ரூபாயும் எது இது குடிச்சு சத்தா பத்து லட்சம் தருவாங்கன்னு நினைக்கிறேன் பண்ணம் பேசின பிறகு குவிண்டாலுக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் இன்னும் கூடுதலாக இன்னும் சன்ன ரகமா இருந்தா நூத்தி முப்பது ரூபாய் கூடுதலாக இப்பதான் சாதிவாரி கணக்கெடுப்பு கனவு கண்டு மேற்கொண்டு வந்திருக்காங்க அதுவும் சட்டமன்றத்துல முதலமைச்சர் பொய் சொல்கிறார் என்று எல்லாரும் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ இதற்கெல்லாம் பதில் என்ன இந்த மற்ற மாநிலங்கள் செய்யும் பொழுது தமிழ்நாட்டில் இத்தனை செய்யாமல் உங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்றால் அவங்களுக்காக வேண்டிய அவசியம் என்ன என்றால் இது ஒரு நாடகம் மற்ற மாநிலத்தால் முடியுது உங்களால் முடியலன்னா நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய நேரடி அடிமை என்பதை ஒத்துக்கொள்ளும் மீண்டும் இந்த கட்சிகளுக்கு தான் தயாராக இருக்கீங்களா சொல்லுங்க நிம்மதியான வாழ்க்கை வாழ்க ஐம்பது ஆண்டு காலத்தில் முப்பத்தை ஆண்டு காலம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது பசி இல்லாமல் இருக்கிறீங்களா படித்த உடனே வேலை கிடைச்சிருதா நல்ல கல்வி கிடைச்சிருதா தூய மருத்துவம் கிடைச்சிருதா சரியான சாலையில பயணிக்கிறீங்களா எது கிடைத்து விட்டது மீண்டும் மீண்டும் எதற்கு இவர்களுக்கு வாக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இவங்க படுத்துன பாடு இருக்கு பாருங்க ஒரு வெந்தது வேகாததெல்லாம் வந்து என்ன பேசுச்சு தெரியுமா இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கி தான் பேரல்ல ஒளி வாங்கி போட்டுக்கிறீங்க அதுக்கு முன்னாடி என்ன குளிக்காம போகாம அப்படியே கடந்தமா நாங்க அப்படியே கடந்தமா சாப்பிடவே என்ன ஒண்ணுமே இல்லாம கடந்தமா போட்டுக்க உடை இல்லாம கடந்தமா இவர்கள் வந்துதான் எங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்தாங்களா இந்த ஆயிரம் ரூபாய் அதுலயும் ஒரு அம்மா பேசுது இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கித்தான் நான் வந்து குடும்ப தலைவியா உணர் ஒரு நைட்டி விளம்பரம் வரும் இந்த நைட்டியை போட்ட பிறகு தான் நான் குடும்ப தலைவியாவே உணர்றேன் இந்த ஆயிரம் ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் என்பது என் தன்மானம் எது தன்மானம் ஒருவர் கொடுப்பதும் அதை பெறுவதுமா தன்மானம் நான் உழைப்பது தன்மானம் அப்படிப்பட்ட உழைப்பின் அடையாளம் தான் உங்கள் முன்னால் நாங்கள் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் நாங்களும் பதிமூணு வருஷமா கத்துறோம் பேசும்போது நல்லா கேட்டுட்டு போறீங்க நல்லா பேசுறீங்கப்பா சிறப்பா பேசுறீங்க இன்னைக்கு கூட ஒரு உணவகத்தில் சாப்பிட்டு இருக்கேன் ஒரு காவல் உதவி ஆய்வாளர் எஸ் ஐ வந்தார் நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுக்கு நான் தான் காசு கொடுப்பேன் அந்த அளவுக்கு பேசுறீங்க கேட்கறீங்க நாங்கள் பேசுவதை நல்ல கருத்துக்கள் எடுத்து சொல்வதை உங்களால் உணர முடிகிறது ஆனால் ஏன் வாழ்க்கையில் அதை வழிநடத்த நடத்த தவறுகிறீர்கள் என்பதுதான் கேள்வி இவங்க வந்தா பாதுகாப்பு தருவாங்களா கள்ள சாராயம் விற்கிறது அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாதா அவங்க உங்க பிள்ளைங்க மேல சத்தியம் மட்டும் சொல்ல சொல்லுங்க விக்கலனா கூப்பிட்டு ஏன் நேற்று சரியா வருமானம் வரலையா என்ன காரணம் கலெக்ஷன் சரியா வரலையான்னு கேட்கற காவல்துறை இருக்கா இல்லையா ஸ்டாலின் ஐயா நடத்துற கடை அதுக்கு அதுக்கப்புறம் அவங்க தெரியாம அவங்க கவுன்சிலரு வார்டு மெம்பர் நடத்துற கடையில் மரியாதைக்குரிய அண்ணன் கண்ணுக்குட்டி அவர்களால் அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு பத்து லட்சம் ஒருத்தர் டிக்டாக்ல வந்து ஒரு தம்பி எழுதுறான் ஒரு பாக்கெட் சாராயத்தை வாங்கி வந்து வச்சுக்கிட்டு ஊர்ல இருக்கிறவங்க குடிச்சு சாகுறான் பத்து லட்சம் கிடைக்குது நீ எப்ப சாவேன்னு அவங்க அப்பா முன்னாடி வந்து நிக்கிறான் நிலமை அப்படி ஆயி போச்சு இந்த இலங்கை கடற்படை கைது செஞ்சுட்டு போய் அப்படிதான் சொல்லுவாங்க எங்களை தமிழக மீனவர்களை அடைச்சு வச்சிருக்கேன் அத பத்தி பேசுவதற்கு நாதி கிடையாது அந்த குடும்பம் அவர்கள் எப்போது மீண்டு வருகிறார்களோ அது வரைக்கும் பசியும் பட்னிமா கிடக்கும்

இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் நாட்டை ஆள வேண்டும் இந்த நிலத்தை வளர்த்தி பாதுகாக்கிறவர்கள் நாட்டை ஆள வேண்டும்